நமோ ஹிமாலயா. எங்கே பவுண்ட்ரி வரையணும் அப்படின்றது நம்ம பேசியிருக்கோம், நிறைய தடவை பேசியிருப்போம். ஹே பவுண்ட்ரி போடுங்க, ஒரு செவுர் மாதிரி போடுங்க, இல்லைன்னா எல்லாரும் வந்து பால் போட்டுகிட்டே இருப்பாங்க. எங்கே நோ சொல்லணுமோ நோ சொல்லணும், எஸ் சொல்லணுமோ எஸ் சொல்லணும், தைரியமாக முன்னாடி மூவ் பண்ணணும்னா அதெல்லாம் தேவை அப்படின்னு. ஆனால் உங்களுக்குள்ள, அதாவது you should draw the boundary line within, meaning தர்மப்படி போகிறீங்களான்றது அனலைஸ் பண்ணணும். எவ்வளோ தூரம் நம்ம ஒரு பாதையில் முன்னேறி போகிறோமா இல்லையா, என்ன தான் வேலை செய்கிறோம் அப்படின்றது ஒரு பவுண்ட்ரி மாதிரி போட்டு அதை தாண்டி போகக்கூடாது. அப்படின்னா என்னன்னா, நீங்கள் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படிக்கிறதுல ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு பவுண்ட்ரியை போடணும். மீனிங் அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கீங்க. இடையில நான் பிரேக்கில் வந்து நான் ஃபோன் நோண்டுவேன், இல்லை நான் டிவி பார்ப்பேன், இல்லை பாட்டு கேட்பேன், இல்லை ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விளையாட போயிடுறேன், இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வால்குள்ளே அந்த பவுண்ட்ரிக்குள்ளே நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்குள்ளே ஒரு பவுண்ட்ரியை போடணும், மற்றவங்களுக்கு பவுண்ட்ரி போடுறது வேற. நான் சொல்கிறது உங்களுக்குள்ளேயே ஒரு பவுண்ட்ரி மாதிரி போட்டுக்கணும். This is when சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு மோட்டிவேஷ்னலாக திருப்பி வந்து வரணும்னா சில பேர் பேசணும் அப்படின்றதெல்லாம் போடுவாங்க. Why the lack of interest? அவங்க ரொம்ப பிடிச்சி போய் ஒரு எக்ஸாமை வந்து படிக்கலாம், பட் அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுது, நாளடைவில் அப்படியே கீழே போயிடுது. ஏன்னா அந்த பவுண்ட்ரி அவங்களுக்கு உள்ள அவங்க வந்து வரையறதுக்கு மறந்துட்டாங்க. சில பேர் வந்து புரியுதா நான் சொல்கிறது? சில பேர் பவுண்ட்ரி இன் the sense, இதை செய்யாத, இந்த எக்ஸாம் வேணாம், இது உன் லைஃப் போயிடும், இல்லை இதுக்கு நிறைய டைம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அந்த பவுண்ட்ரியை அவங்க கேட்ச் பண்ணிடுவாங்க. இல்லை இல்லை நான் இந்த எக்ஸாம் எழுதுகிறேன், நான் பாஸ் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பவுண்ட்ரி. ஆனால் அவங்களுக்குள்ள அந்த பவுண்ட்ரியை போடுறதுக்கு தி ஃபர்கெட், தெரியல, அந்த பவுண்ட்ரி போட தெரியல. அதனால தான் அப்போ மற்றவங்க சொன்ன மாதிரியே அந்த விஷயத்தை நீங்கள் வந்து சக்சீட் ஆக முடியாது, ஃபெயில் ஆயிடுவீங்க, போகிற மாதிரி இருக்கும், ஆனால் உங்களால் அதை ஹிட் பண்ண முடியாது அந்த டார்கெட்டை. ஏன்னா உங்கள் ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு. இது ஏன் வருதுங்க அப்படின்னா, அது ஒரு ஒரு நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டம் மாதிரி நீங்கள் ஒரு ஒரு கோடிங்கில் உட்காந்துருக்கீங்க. மீனிங் நீங்கள் இப்போ ஒரு விஷயம் இப்போ ஒரு நாலு தடவை டெஸ்ட் எழுதலாம், இல்லை நாலு நாலு அஞ்சு தடவை எதையும் ஒன்று பண்ண பண்ண அது வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ ஆறாவது தடவை என்ன as per your own coding என்ன பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட்லெஸ் ஆயிடுது. என்னடா என்ன ஒன்றுமே சரிப்பட்டு வரலையே, அப்படின்ற அந்த கோடிங்கில் போய் நீங்கள் ஆப்ரேட் ஆகுறீங்க. அது ஒரு பிலீஃப் சிஸ்டம் உங்களுக்குள்ளேயே வந்து அது எம்பெடடாக வந்து போய்கிட்டே இருக்குது. அது பெருசாக பில்டாகி போயிட்டே இருக்குது. அது வெளியில் பவுண்ட்ரியை போட்டிங்கனாலாம் செட் ஆகாது. நீங்கள் உள்ள ஒரு பவுண்ட்ரியை போடணும். அதை மிதித்து அது ஏறி அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தெரியணும், இல்லை நான் ஃபோக்கஸ்டாக தான் இருக்கணும். இப்போ என்ன, இப்போ நாலஞ்சு தான் தோத்துட்டேன்னா என்ன, அப்படியே தோத்துருவேன்னா? Keep hitting back again and again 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 again, திருப்பி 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 பண்ணிகிட்டே இருக்கணும் without expectation. But the target is fixed. இதுதான் அப்படின்னு தெரியும். ஆனால் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு தடையும் அந்த அந்த ஃப்ரிக்ஷனை போட்டுட்டே இருக்கக்கூடாது. இதுவும் பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கணும். ரொம்ப வந்து இதுதான் இதுதான் அப்படின்றது இல்லை. ஃபோக்கஸ் வேற, அது வந்து பிடிவாதமாக அப்படியே அதை தான் அந்த அந்த மாதிரி தான் அந்த லைட்டு தான் வேணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறது வேற. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இன்புட்டை கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு ரெடியாக இருக்கணும். No matter it keeps failing, பரவாயில்ல, ட்ரா the boundary. அந்த பவுண்ட்ரிக்குள்ளேயே தான் நீங்கள் இருக்கணும். இல்லை எதுவுமே உருப்படலை, பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, இப்போ உருப்படுது உருப்படலை, ஏன் அப்படியே பர்ஃபெக்டாக தான் இருக்கணுமா? ஏன் அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறீங்க? அதனாலையும் பல பேர் அந்த பிரச்சனையில் போய் மாட்டுறது. இந்த வேலை செட் ஆகுமான்னு தெரியலையே, அட உள்ளே போய் தான் பாருங்களேன். அதுதான் அந்த புதுசு புதுசாக அந்த டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு அது அப்படியே ஒரு பயத்திலேயே இருக்கக்கூடாது. It's okay, இங்கே யாருமே பர்ஃபெக்ட் இல்லை. இதில் எதுக்கு நீங்கள் எதுக்கு பர்ஃபெக்டாக எதிர்பார்த்துட்டு இப்போ அப்படியே எடுத்த உடனே நான் அம்பானி ஆயிடணும் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் ஒரு பிம்பம் நம்ம வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ட்ராக்ல போகிறது. இந்த டைம் லைன் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஏப்ரல் மந்த்து ஃபுல்லாக பயங்கரமாக எப்படி போகுது உங்களுக்கு? அங்கங்கே அங்கங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பார்ட்னருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டீமுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சம்மந்தமே இல்லாத ஆர்கியூமெண்ட், ஆ போகிறவன் வரவன் கூட திட்டிட்டு போகிறான், நான் ஒன்றுமே செய்யலைங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Always do remember the universe is testing you each and every second. நீ ஃபோக்கஸாக இருக்கியா இல்லையா? நான் உன்னை ஹிட் பண்ண விட மாட்டேன், ஆனால் அதை மீறி நீ அந்த ஃபோக்கஸில் நீ அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறியா இல்லையா? இல்லை அப்படியே போயிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே எங்கேயாவது மோட்டிவேஷ்னல் வீடியோ யாராவது பேசுகிறீங்களா அப்படின்னு சு சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு புண்ணியமும் இல்லை. You lost the focus. ஏன்னா நாலஞ்சு தடவை நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா அப்போ நான் நான் வந்து ஏதோ கம்மியாக இருக்கேன் அப்படின்றது அந்த கான்ஃபிடென்ஸ் உள்ளே இருந்து போயிடுது. முதல்ல இருந்து அந்த வேகம் இல்லை. அது நீங்கள் தான் கொண்டு வரணும், அது நீங்கள் தான் உருவாக்கணும். என்ன தான் அடுத்தவங்க சொல்லிக்கிட்டே உட்காந்துருந்தாலும் நீங்கள் உங்களை ரீபில்டு பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த ஏப்ரல் எனர்ஜி இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. டெஸ்ட் வரும், எக்ஸ்பெரிமெண்ட் வரும், But it's a high time to take a decision. ரொம்ப நாளாக இப்படியே பிரச்சனையில் சுற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமை யூஸ் பண்ணுங்கள். சிட் டவுன், உட்காந்து யோசிங்க, என்ன தான் நடக்குது நம்ம லைஃப்லன்னு. எப்போ பார்த்தாலும் ஃப்ளோவில் போகிறது வேறு, புரியுதுங்களா? ஃப்ளோவில் போகிறது வேறு. நீங்கள் ஃப்ளோவில் போகிறதுன்னா பிரச்சனையோடு சேர்ந்து மிதந்துக்கிட்டு போயிட்டுருக்கீங்க, அது பேர் ஃப்ளோ இல்லை. ஃப்ளோ லைக் அ ரிவர். ஆனால் என்ன ஃபார்ம்ன்றதே தெரியல. நீங்கள் வந்து அந்த ஃபார்மை மாஸ்டர் பண்ணாமலேயே நான் ஃப்ளோவாக போயிட்டுருப்பேன்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல நீங்கள் சரண்டரை மிஸ் பண்ணிடுவீங்க, நன்றியை மிஸ் பண்ணிடுவீங்க. முடிஞ்சுக்கே முடிஞ்சு, அவ்வளோதான். இது ரெண்டுமே மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எப்படி இன்னொருத்தவங்களுக்கு போயிட்டு நல்லது பண்ணுவீங்க? உங்களை பற்றி யோசிக்கிறதுக்கே முழு நாள் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் எப்படி இன்னொருத்தரை பற்றி யோசிப்பீங்க? Out side the family, not ஐயோ என் குழந்தைங்க எப்படி, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நான் எங்கே கூட்டிகிட்டு போகிறது, இந்த பஞ்சாயத்து இல்லை. Out side outside the boundary, கொஞ்சம் வெளியில் போய் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுன்ற எண்ணம் எப்படி வரும்? Make use of this time line. ஏப்ரலே முடிய போகுதுங்க சொல்லி சொல்லி. நீ அடுத்து மே மாதம்லாம் வந்துச்சுன்னா இன்னும் வந்து இன்னைக்கு இந்த மந்தில் நீங்கள் ஒன்றுமே எதையுமே எடுக்கல, அப்படியே ஆசிலேட் ஆகிட்டே இருக்கீங்கன்னா மே மந்த் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மந்தில் நீங்கள் என்னென்ன போட்டிங்களோ, என்னென்ன உருப்பிடலையோ அதெல்லாம் உருப்பிடுற மாதிரி கொஞ்சமாச்சும் ஸ்டெப் எடுத்தாதான் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அது உதவும். இல்லைன்னா நீங்கள் இப்படியே ஒரு கெயாட்டிக்காகவே இப்படியே போய் இந்த வருஷம் ஃபுல்லாக போயிட்டுருப்பீங்க. இதுதான் உண்மை. சில பேருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளெல்லாம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குங்க அப்படின்னா it's high time to take a decision, not based on this month. இந்த மந்த்து தாங்க ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஆர்குமெண்ட்டில் போயிடுச்சுன்னா அது அப்படி கிடையாது. இந்த மந்த் இப்படி தான் இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அங்கேயும் எங்கேயோ எந்த பால் எந்த சைட்லேருந்தே வரலன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி. பட் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும்ல. Hold your patience, sit down. உடனே குதிக்கக்கூடாது. இந்த மந்த் ரொம்ப கொடூரமாக இருக்குது, நான் உடனே இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் பிரேக்கப் பண்ணுறேன், ஐயோ உடனே இந்த வேலையை நான் தூக்கி போடுறேன், அப்படி இல்லை. You are in a confused state. இப்போ புரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தது, ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, அதுக்கு வந்து நீங்கள் சால்வ் பண்ண ட்ரை பண்ணணும். அதுதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். ஏப்ரல் மந்த் சொல்ல போனால் அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் ஃபோக்கஸாக இருக்கீங்களா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீ நிலையாக தான் இருக்கியா, ஒரு டீமில் உருப்படியாக வேலை பார்க்குறியா, உன்னை உன் இப்போ ஆன்மீக பயணம் நீங்கள் எங்கேயோ போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த பாத்தில் நீ கரெக்டாக தான் நீ போயிட்டுருக்கியா, இல்லை ஃபோக்கஸ் மிஸ் ஆகி செதறுதா, எல்லா வகையிலையும் உங்களுக்கு டெஸ்ட் செய்யப்படும். அதுக்கப்புறம் தான் அடுத்த பாது மே மந்த்து ஜூன் இப்படிலாம் போகிறதுக்கு உங்களுக்கு வழி கொடுப்பாங்க. நீங்கள் இங்கேயே ஸ்டம்பிள் ஆகிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. Based on the April month don't take the decision. தயவு செஞ்சு கிளியராக சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்றதை கொஞ்சம் பாருங்கள். ஒரு ஆறு மாதம் முன்னாடி நல்லா தாங்க இருந்துச்சு, என்னத்துலேருந்து ஏப்ரல் மாதம் தான் இப்படி இருக்குது அப்படின்னா ஹோல்டு, கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க. இல்லை எப்பயுமே அப்படி தான் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த டைமில் நான் யூஸ் பண்ணி ஷிஃப்ட் பண்ணுங்கள். உங்களோட வைப்ரேஷனை வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணுங்கள். அது இனி ஒர்க் அவுட் ஆகாது. Maybe it's harsh, but that's the truth. கொஞ்சம் யோசிக்கணும். எடுத்தங்க கவுத்தான்னு அப்படியே jumping to the conclusions will never ever give you a solution. கொஞ்சமாச்சும் உட்காந்து நிதானமாக பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்றது. நம்ம முதல்ல நிதானமாக இருக்கணும்னா நம்மளுக்கே ஒரு பவுண்டரியை வந்து வைக்கணும். இப்படி பார்த்த உடனே வந்து உடனே ஒரு கன்க்ளூஷனில் இறங்குறீங்கன்னா உங்களுக்குள்ளே போட்டிருக்க அந்த பவுண்ட்ரி சரியாக போடலன்னு அர்த்தம். வேலியை ஒழுங்காக போடலை. வேலியை ஒழுங்காக வந்து வைக்கணும். நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டம், இவங்க சொன்னது அவங்க சொன்னது, இப்படி எல்லாத்தையுமே உள்ள தூக்கி போட்டிங்கன்னா அது செட் ஆகாது. அதனால தான் நிறைய பேர் கீப்ஸ் ஃபெயிலிங். ஒன்றுமே உருப்படாமல் போகிறதுக்கு ரீசன் இதுதான். நெகட்டிவ் பிலீஃபே அது ஒரு பிலீஃப் தானே, நீங்களாக தானே நம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அதை உங்களால் தூக்கி போட முடியல? அப்படி ஒரு இது என்றைக்குமே பாசிட்டிவிட்டியை விட நெகட்டிவ் பிலீஃப், பொய்யான நம்பிக்கை ஏதாவது உங்களுக்குள்ளே வந்து இருக்குன்னா அது ரொம்ப மேக்னெட்டிக் மாதிரி இப்படி இப்படி இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், பட் எடுத்து தான் ஆகணும். எடுக்கலைன்னா உங்களால் முன்னாடி போக முடியாது. போகிற வரவெல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பான். So draw a boundary within you. இங்கேருந்து போடணும், எப்பயுமே வெளியிலேயே பரப்பிட்டு இருக்கக்கூடாது. இல்லை இல்லை, இங்கே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ட்ராங்காக இன்றைக்கி சொல்கிறேன், இங்கே நீங்கள் பவுண்ட்ரி ஒழுங்காக போட்டிங்கன்னா நீங்கள் வெளியே பவுண்ட்ரியெல்லாம் தேவையே இல்லை. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன ட்ரிகர் பண்ணட்டும், யார் என்ன வேணால் உங்களை கேஸ் லைட்டிங் பண்ணட்டும், நீங்கள் ஆகவே மாட்டீங்க. நீங்கள் ஆக மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் பொறுமை அந்த உள்ளே வந்துடும். அந்த லவ்ன்ற அந்த கிரிட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரி இதுக்கு தானே சொல்கிறான்னு சொல்லிட்டு போ. If at all என் வாய்ஸை ரைஸ் பண்ணணும்னா ரைஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு தெரியும் நான் எதுக்கு ரைஸ் பண்ணுறேன், எப்போ லோ பண்ணணும், எப்போ ஹை பண்ணணுன்ற அந்த தன்மை, அந்த boundary within if you draw, இது ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வெளியில் மட்டுமே பவுண்ட்ரி போட்டு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இன்னும் நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருக்க மாதிரியே தான் ஃபீல் ஆகும். Work on yourself. உங்களுக்கு என்ன நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டம் இருக்குது, என்னென்ன நீங்கள் நம்புறீங்க, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை வந்து புரட்டி போடுற அளவுக்கு மாற்றி விட்ருக்கு, இதெல்லாம் நீங்கள் தான் வந்து அனலைஸ் பண்ணணும். மற்றவங்க யாரும் வந்து அனலைஸ் பண்ண மாட்டாங்க. செல்ஃபாக அனலைஸ் பண்ணுறது தான் மொதல் ஸ்டெப்பே உங்கள் பவுண்ட்ரிக்கு. வித்தின் பவுண்ட்ரி போடும் போதே நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, அனலைஸ் பண்ணணும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. சும்மா அப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. நைன்டி ஃபைவ் ஜாப், அப்படியே வீடு, தேட்ரு, மாலு, பீச்சு, இப்படி சுற்றக்கூடாது. This is not the way. இது இந்த லைஃபுக்கு உண்டான அர்த்தம் உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் கொடுக்க போகிறது கிடையாது. அப்படி சும்மா வந்த செத்தேன்னு சொல்லி போயிட வேண்டியது தான். That's not the game. You will be trapped. Already trap தான், மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ட்ராப்பில் வந்துகிட்டே இருப்பீங்க. ஸோ அசென்ஷன், சோலார் ஃப்ளேர் கண்டிப்பாக வரும் <laughs> வெரி சூன். சன்னோட ஆக்டிவிட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ வெயில். பட் அந்த வெயில் எதுக்கு, அந்த வெயில் மூலிமா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. Something not to hold an umbrella. ஐயோ வெயிலுங்க டேனுங்க அப்படின்லாம் இப்படிலாம் சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க ப்ளீஸ். இந்த டேனெல்லாம் தயவு செஞ்சு இதை விட்டுட்டு எக்ஸ்போஸ் your body. Photon ஷவரை வாங்குங்க. அது யாருக்கோ அந்த ஷவர் இல்லை, அது உங்களுக்கு தான் அந்த ஷவர் வந்துட்டு இருக்குது. Please open your eyes. இப்போயாவது முழிங்க, போதும். ரொம்ப நாள், ரொம்ப வருஷம், ரொம்ப ஜென்மமாக தூங்கிட்டு இருக்கோம். இப்போயாவது முழிக்கலைன்னா இனி எப்பயுமே முழிக்க முடியாது. அதுதான் உண்மை. மறுபடியும் மறுபடியும் சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். So number one is the meditation. Meditation பண்ணுறதும் அந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் வரும். என்ன வேணாலும் நடக்கட்டும், அவுட்டர் பவுண்ட்ரிக்குள்ளே எவன் பால் போடட்டும், என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும், you must not stop the meditation. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பவுண்டரியை செட் பண்ணியிருக்கீங்களான்றது இது ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணி பாருங்கள். எவ்வளோ பிரேக் டவுனாக இருந்தாலும் அன்றைக்கி நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்களா, உட்காடுறீங்களா, ஃபோக்கஸ் வருது வரல அதெல்லாம் ரெண்டாவது மூணாவது கட்டம், பட் உட்காடுறீங்களா அப்படின்றத தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ நம்பர் டூ கம்பேஷன், கருணை. இது எல்லா சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் இந்த கருணையை ஹோல்டு பண்ணுறீங்களா அப்படின்றது ஒரு ஒரு லென்ஸ் மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. So be aware of it. Number three, staying in the present. நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் பவுண்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களை வந்து யாராலையும் அசைக்கவே முடியாது. Even if you try even if you try you cannot do that. ஏன்னா நீ ப்ரெசண்ட்டில் இருக்க, உனக்கு தெரியும் நீ யார், நீ என்ன பண்ணணும், என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்றது அப்படி ஒரு அவேர்னஸில் இருக்கும். எஸ், டூ ஃபோர் செவன் அது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை, அது எனக்கு புரியுது. ஆனால் ஓரளவுக்காவது நம்ம இருக்கணும்ல. ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரமாவது நம்ம ப்ரெசென்ட்டில் இருக்கோமான்றது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, எவ்வளோ நேரம் உங்களால் இருக்க முடியுதுன்றதை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். Number four, power of surrender, சரணாகதி. Number five, power of gratitude. இதெல்லாம் நீங்கள் சீக்கிரமாக எவ்வளோக்களவு ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி உட்காந்து எழுதுறீங்களா, வீக்கெண்டு இது இந்த இப்போ இங்கிட்டு போய் செலிப்ரேட் பண்ணுறது, இல்லை வீக் ஸ்டார்ட்னா இந்த பிளான், இப்போ என் எங்கே போகணும், என்ன சமைக்கணும், எங்கே டூர் போகணும், எந்த லோன் வாங்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணுறீங்க. ஆனால் இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸு எவ்வளோ ஸ்பீடாக வந்து நம்ம எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்றத you not planning. Plan பண்ணலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது மீனிங் எதையோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இல்லை ஒரு அவுட்கம்மை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னு நான் சொல்ல, not fixing the கோல். இது நீங்கள் யார் அப்படின்றத உணரக்கூடிய ஒரு பாதை, formula, user manual, blue print, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது இந்த இது இல்லைன்னா உங்களால் அது சரியாக போகாது. இந்த ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்காதீங்க. Sending you all love and light. தயவு செஞ்சு இந்த டைமில் நான் யூஸ் பண்ணுங்கள், பாருங்கள் what is best for you. இங்கே என்ன தோணுது அப்படின்றது இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இங்கே என்ன எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றத பாருங்கள். நமோ ஹிமாலயா.